போதும் முதல்ல. ஆமா, உள்ள டப்பாவோட மட்டும் வாசிங்க. அது ஏன் டப்பாவில வாசிக்கணும்னு வைக்காத, என் டப்பா நெளிஞ்சு போய் கிடக்கும்.
ஏய், நீ அக்கா வேணாமா?
ம், அப்படியே சொல்லு. என்ன பாட்டு பாடினாலும் அதுக்கு தகுந்தாப்புல நீங்க வாசிக்கணும். மதன் மன்மதன் அவர்களே, கண்ணாலேயே கவர் பண்ற ஆண் மட்டும் நீங்க தான். ஆமா, வரேன் வரேன் வரேன், அவசரப்படாத. இந்த மைச்சட்டுக்கார ஒரு மாதிரியாவே பாக்குறேன் பாரு. ஏடா எக்கோ ஏடா
தம்பி கொஞ்ச நேரம் தம்பி கொஞ்ச நேரம் லைட் அமத்துறா.
வேத்துற வேதா. சிவப்புனா ரொம்ப பிடிக்குமாடா? ஆ? என்ன நான் பண்ணல, என்ன நாக்க சொல்லட்டு என்ன இந்த வேலையெல்லாம் என்னகிட்ட வச்சுக்காத முதல்ல. அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே, அடடா காதலி சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. பூவே பூவே பெண் பூவே, என் பூஜைக்கு வர வேண்டும், என்னை காதல் வாழ்த்த வேண்டும், என்னை காற்று வாழ்த்த வேண்டும், என்னை காதல் வாழ்த்த வேண்டும், என்னை காற்று வாழ்த்த வேண்டும். மறக்குமா செடி மலர காற்று மறக்குமா, அழைகளே என் நெஞ்ச ஓய்ந்து கிடக்குமா, மருவு தோகை பிரியுமா, பருவழியிலே பாவமா, மடியில் நீந்த கலக்கமா, மதுவை நேர்ந்த மயக்கமா, மயக்கமா மயக்கமா மயக்கமா. இதை நீங்க டப்பால அடிக்கணும். அடிப்பீங்களா? பத்து ரூபாய் அளவுக்கு துணி பட்டணத்து சிறுக்கு துணி பக்குவமா எடுத்து பக்கத்துல வாட்டி கொஞ்சம் கூட ஏக்கம் இல்லையா, என் பஞ்சவர்ணம் என் மேலதான் ஆசை பண்ணையா, கொஞ்சம் கூட ஏக்கம் இல்லையா, என் பஞ்சவர்ணம் என் மேலதான் ஆசை பண்ணையா. பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா அளவுக்கு துணி பட்டணத்து சிலுக்கு துணி பக்குவமா எத்தனை பக்கத்துல சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு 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 சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
சித்தாட கட்டுக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா போகு திருவட்டி மயிலாட வந்தானா.
அத்தானை பார் அசந்து போகிவிட்டாளா. அழகான பொண்ணுதான் கண்ணுதான், அழகான பொண்ணுதான் கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அசந்த கண்ணு
ஐயோ விடுறா, நாங்க மட்டும் போற ம் கேட்டே இது ஒரு பொழப்புன்னு அடுத்த பொண்டாட்டி இப்ப தானே சொன்னேன், அடுத்த பொண்டாட்டி மட்டும்.
கேப் ரொம்ப மிஸ் ஆயிடுச்சு. சார் வணக்கம் சார்.
நீ விடுன்னு சொன்னா நான் விட்டுருவேன்.
சார் வணக்கம் சார். வந்தாரை வாழ வைப்பது தமிழர் பண்பாடு. ஐயா நீங்க யாரு?
ஏண்டி மூத்திரம் கத்துற முண்டை?
நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க?
ஏ
யார பார்க்க வந்திருக்கிறீங்க? பால் சாப்பிடுறீங்களா? என் பணியாரத்தை சாப்பிடுறீங்களா? சொல்லுங்க. அப்புறம்
உன் பணியாரத்தை குத்த ஆடலன்னு எனக்கு நல்லா தெரியுது. கருகி போன பணியாரத்தை உன் புருஷன்ட்ட கொடு.
எந்த புருஷன்ட்ட கொடுக்க சொல்ற?
நம்மளாம் ஒன்லி வெள்ளை பணியாரம் தான்.
அதேங்கப்பா சார், நீங்க யார் சார்?
ஆமா, நான் யார் தெரியுமா? உனக்கு ஆறு மணி வரைக்கும் புருஷனை ஒர்க் பண்ண வந்திருக்கேன்.
ஒரு சார் புருஷனா ஒர்க் பண்றவங்களா மண்டையை போட்டாங்க. நீ இனிமே ஒர்க் பண்ண என்ன பண்ணாட்டி என்ன முதல்ல?
நான் பரவாயில்ல, மண்டையா போடுற இழுச்சு போல.
ஆமா சார்.
நாங்க மெடிக்கல்ல போய் மாத்திரையோட வந்திருக்கோம்.
நீட்டு நீட்டு பேசாதீங்க. எனக்கு நீட்டு பேசுற ஆம்பளை கண்டால பத்தடி தள்ளி நிற்கிறவன் நான்.
எனக்கு இந்த மாதிரி வாய் பேசுற பொம்பளை கண்டாலும் எரிச்ச மசரத்தான்.
நீ நீட்டி பேசல நான் காட்ட ஆரம்பிப்பேன், ஞாபகத்தை வச்சுக்க.
நீ காட்ட ஆரம்பிச்சு நான் ஓட்ட ஆரம்பிச்சிருவேன்.
நீ ஓட்டு ஓட்டுனா வெத்து ஓட்டு ஓட்டு நான் ஓட்ட ஆரம்பிப்பேன்.
வெத்து ஓட்டு பிறகு நீ இழுச்சா போல புரியுதா?
யாரா நீ முதல்ல?
ஏ நிறுத்து, நான் தாண்டி உன் புருஷன்.
சத்தம் சவட என்ன என்ன மத்துக்கு முதல்ல? நான் தானே உன் பொண்டாட்டி.
நீ பொண்டாட்டிதான் ஒக்க மொக்க உனக்கு இது தெரிச்சுமா பாத்துக்க.
உன் காலையில உன் பொண்டாட்டி நேரா சொல்றான், நீ தான் என் புருஷன் மானகட்ட பையன்.
நான் ஏன் முன்னாடி சொல்ல அவன் என்ன சோத்துல விஷம் வச்சு கொல்ல படி.
இப்ப சொல்றேன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு.
ஆமா
ஏன்னா உன் முட்டை தெரிக்க போதுடா.
ஆறு.
என்ன ஒண்ணுமே? ம் அடே அடே நோண்டாததா? அடே நான் கிண்ணியாவது தரேன்டா, நோண்டாம விடு.
ஏய் நீ கிண்ணிய காமிச்சாதான் ரொம்ப நோண்டி வாங்கிச்சிருக்கியா.
சார் யார் சார் நீங்க முதல்ல?
ஏ நிப்பாட்டி யார் யாரு கேக்குற?
அனாச்சி பத்தி என்ன பேசுறீங்க?
நான் தான் சொல்லிட்டேன்டி. நீ யாரு முதல்ல வெண்ண மகளே?
நிப்பாட்டுறது நிப்பாட்டுறது உங்களோட.
ஏண்டி வந்ததுல இருந்து பப்புனு எப்படி என்ன பேசிக்கிறீங்க? நான் பப்புன்னு பேசுறேன்னா ஆயிரம் விஷயம் பேசுவேன்.
ம் பெரிய பெரிய ஆ
உனக்கு என்ன எரியுது, உனக்கு என்ன வலிக்குது? நீ முடிஞ்சால் உன் இன பெண்களுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசிப்பா.
பெரிய இலக்கணம் கற்ற விளக்கண கருப்பேன். வந்ததுல இருந்து நாங்க பேசுறோம் பேசுறோம். என்னத்தை பேசி புடுங்குன? என்னத்தை பேசி புடுங்குன? தமிழ் உச்சரிப்போட பேசுறியா? நான் கேட்க கற்க கட்டவே கட்டவை கட்டப்பின் நிற்க அதற்கு தக. நான் பேசுறேன்ல, பேசுற வாழ வாழ பழமா வச்சிருக்கேன். சொல்லுங்க முதல்ல.
ஏ அந்த ஆளு பப்புனா நான் பப்புனா என்ன மகள் எதை குடிக்க சொன்ன?
நான் பேசுறேன்ல, அப்ப நீங்க பேசுறீங்க. பேசுற தூய்மையை குடிக்க பேசுற முதல்ல.
ஏண்டி மோத்தா மலை எதை நீ குடிக்க சொன்ன?
தூய்மை தூய்மை சுத்தம் சுகாதாரம் சுத்தம் சுகாதாரம் இருக்காங்க.
ஏண்டி அது லிட்டர் என்ன விலை விற்கிறேன்? உன்னை போட்டு அமுக்குது.
ஒழுக்கம் ஒழுக்கம் இருப்பான்.
ஒரு பொம்பளை இவ்வளவு வாய் பேசுறா, ரெவடி முண்டை வீடு விளங்காதுரி.
அப்ப நீ சொன்னீங்க பெண்களுக்கு ஒரு பெண்களுக்கு ஒரு சப்போர்ட்டா பேசுங்க. மக்கா மக்கா நான் கவட்ட கம்பு மாறுறேன்.
யாரு
இந்த பெண்கள் இல்ல, ஓராயிரம் பெண்கள்னாலும் ஒத்த பொம்பளை இருந்து நான் சமாளிப்பேன்.
உன் கவட்டைய நான் எனக்கு தான் முட்டு கொடுக்க வைக்க போறேன் பாரு.
ஆம்பளை நீ சமாளிப்பியா? ஆம்பளை நீ சமாளிப்பியா?
ஏ ஆம்பளை தாண்டி பெஸ்ட்.
ஆம்பளை பொம்பளை தான் பேசு.
நாங்க இல்லாம உன்னால ஒண்ணு புடுங்க கூட முடியாது.
நாங்க இல்லாம உன்னால எந்த வேலையுமே டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு தெரிய வேண்டியது.
ராதா செல்வி அப்படி கூட இருந்தாலும் எங்க வாழ்க்கை நல்லா இருந்திருப்ப முடியும்.
ஏன்னு கேட்டேன்.
உன் கழுத்துல என்னைக்கு த்ரீ not மூணு முடிச்சு போட்டோமோ அதோட எங்க சந்தோஷம் எல்லாம் ஒரு இதுக்கு இல்லாம போச்சு.
ஆ மூணு
உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டால இருந்து எங்க அக்கா தங்கச்சிட்ட பேச முடியாம, எங்க அண்ணன் தம்பிட்ட பேச முடியாம, பெத்த ஆத்தா பெண்ண கூட பேச முடியாம நடுத்தருவுல நாதியத்து நிக்கிற ஜீவன் யாருன்னா ஆம்பளை மட்டும் தாண்டி.
ஆ ஆ ஆ யாரு? ஆ
உங்க வீட்டுல இருந்து எவனாவது சொந்தக்காரன் வந்துட்டா குடு குடுன்னு அடுப்பு குடுக்கல ஓடுறீங்க.
ஆ ஆ
சோத்து சட்டி உருளுது, குழம்பு சட்டி உருளுது. ஆனா என் வீட்டுல இருந்து எவனாவது வந்துட்டா சோத்து சட்டி உருள மாட்டுது, குழம்பு சட்டி உருள மாட்டுது. ஏன் தலைதான் கிடந்துட்டு உருளுது?
நீங்க சொல்லுங்க.
ஏன் ஆம்பளை விட்டு கொடுத்து போயே நாசமா போயிட்டோம்.
ஏண்டா ஏய் ஒன்னியா
இவ்வளவு சொல்றியே, ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளைக்கு முத ஒரு பீரோல் இடம் கொடுக்குறீங்களா?
பீரோ.
ஏழு அடுக்கு மசுர்லி உங்க புடவை மசுறு தான் இருக்கு.
ஆமா
ஓ ஆம்பளை சட்டை போல அனாதையா ஆங்கர தூக்கு மாட்டி தொங்குது.
ஆமா.
இதுலதான் ஏன் பொண்டாட்டி பிரிச்ச திறக்கிற அதுக்குள்ள நாலு புடவை திணிச்சு வச்சிருக்கா.
எதுக்கு?
எதுக்குடி வெயில் நேரமாமா நான் குளு குளுன்னு கட்டணும், கரண்ட் புல்லு வாத்தா புருஷனாடி நொட்டுவேன்.
ம் நான் உங்களை கேக்குறேன், மூணு முடிச்சு போடுற மூணு முடிச்சு போடுறேங்கிறியா?
ஏன்டி லூசு முண்டை.
நாசமத்து போறவனே, உன் கலாச்சாரத்துல கழுதைய விட்டு ஓட்டவனா, உன் நாகரிகத்துல நாயை விட்டு கழிச்சவனா, உன் இதிகாசத்துல ஈத்த காத்தி ஊத்த.
ஆமாடி,
ஏன் நல்லா அத்தை தம்பி கயிறு கொடுக்குறாங்களே, உன் கையில என்ன குத்தமா பஞ்சிருக்கு? ரெண்டு முடிச்சு எக்ஸ்ட்ரா போட்டான்னா மூணு முடிச்சு போடுறேன், மூணு முடிச்சு. இந்த மூணு முடிச்சு எதுக்கா போடுற நாதாரி பையல?
எதுக்கு
நாலாவது முடிச்ச கலட்டுறதுக்காக மூணு முடிச்சு போடுறேன். நீ சொன்னீங்க ஆம்பளைக்கு பீரோ ஓரல இடம் கொடுக்கலன்னு.
ஏ பீரோடி முண்டை பீரோ.
ஏ பீரோ தானா? பீரோல இடம் கொடுக்கலன்னு எங்க சொத்த பூரா எங்க இதுல தான் தொங்குது. இந்த பொம்பளைய விட்டு சேலத்தை பீரோ ஓல்ல இருக்குன்றீங்களே, உங்க சட்டை ஏலே எர்ரா உன் வண்டவாளத்தை ஏத்துற.
ஆமா, ஏய் ஹோல்னா ஓட்டைன்னு அர்த்தம். ஏத்து பாப்பா.
ஆம்பளை மவன் ஆம்பளை, நீ என்ன பண்ணணும்? பொண்டாட்டிய மட்டும் வச்சு குடும்பம் நடத்தணும்.
ஏன்
கல்யாணம் பண்றது ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு ஓட்டுறது நாற்பத்தஞ்சு வப்பாட்டியா இருக்கு. ஏண்டா இழுச்ச புண்ணாக்கு சட்டை சட்டை ஆங்கர்ல தொங்கணுமா?
திறமைக்கு பரிசு.
ஆங்கர்ல என்ன ஒட்டப்பட்டு ஏறுற ஆங்கர்ல, இந்த ஆங்கர்ல தொங்காம அடுத்த பொம்பளை விட்டு ஆங்கர்ல தொங்குனா அப்ப உன் சட்டையை எந்த பீரோ ஓடல வைக்க முடியும்?
ஏண்டி மூத்திரத்துக்கு கத்துற? ஏய் வீரல் நீ இப்படி ஓவர் ரொம்ப சுளிக்காத, உன் வார்த்தை ரொம்ப தடிக்குது மிஸ் ராதாச்செல்வி.
எந்த பீரோ ஓடல வைக்க முடியும்? வெக்க கட்ட மூலி
ஏ நீ இருக்கிற லூசு முண்டை, ஒரு ஆம்பளை சம்பாரிச்சு போடாம என்னடி நீ நக்கி புருவ?
ரூப.
நாங்க ஒரு ஆம்பளை நாங்க பார்த்து எவ்வளவு நாயா பேயா சம்பாரிச்சு வர்றோம். சம்பாரிச்சு வந்தாலும் எந்த பொம்பளை கட்டுற புருஷனுக்கு மரியாதை கொடுக்கிற?